மருத்துவரால் கூட கைவிடப்பட்ட கொடிய புற்றுநோய் மனிதர்கள் பயன்படுத்தும் ஆறு பொருட்களில் சாதாரணமாக வந்துவிடுமாம். சற்றும் தாமதிக்காமல் தூக்கி போடுங்க. புற்றுநோயில் ஆரம்ப நிலையில் கண்டறிந்தாலே குணப்படுத்துவது என்பது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் அந்த நோய் வந்துவிட்டால் இன்றளவும் மருந்து என்பதே கிடையாது. அப்படிப்பட்ட புற்றுநோய் அந்த காலத்தில் உள்ள மனிதர்களுக்கு எல்லாம் வரவில்லை. இப்பொழுது மட்டும் ஏன் வந்துள்ளது? அது நாம் பயன்படுத்தும் பொருட்களும் உண்ணும் உணவுகளிலும் தான். நமக்கே தெரியாமல் நாம் வீட்டில் பயன்படுத்தும் சில பொருட்களின் மூலமும் கேன்சர் வருமாம். அதை மருத்துவர்களும் ஆராய்ச்சிகள் நிரூபித்திருக்கிறார்கள். நாம் ஒவ்வொரு நாளும் சாதாரணமாக பயன்படுத்தும் சில பொருட்கள் தான் இந்த நோய்க்கு காரணமாக இருக்கலாம் என்பதே. நம் வீடுகளில் வழக்கமாக பயன்படுத்தப்படும் ஆறு பொருட்கள் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கின்றன என்று மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. இதை பற்றி எல்லோரும் தெரிந்து கொள்வது அவசியம். முதல் இடத்தில் வருகிறது பிளாஸ்டிக் பாட்டில்கள். நாம் தினமும் தண்ணீர் குடிக்க இதனை பயன்படுத்துகிறோம். ஆனால் பிஸ்பெனால் ஏ மற்றும் பெத்தலேட்டுகள் போன்ற ரசாயனங்கள் இதில் கலந்திருப்பதால் வெப்பம் மற்றும் கீறலுக்கு ஆட்பட்டால் உணவிலும் தண்ணீரிலும் கலந்துவிடும் அபாயம் உள்ளது. இது மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய் ஆகியவற்றிற்கு காரணமாகலாம். ஆகவே சூரிய ஒளியில் வைக்கப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் மைக்ரோவேவ் ஓவனில் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பாத்திரங்களை தவிர்க்க வேண்டும். பதிலாக கண்ணாடி அல்லது ஸ்டீல் பாட்டில்கள் பாதுகாப்பான தேர்வாக அமையும். இரண்டாவது இடத்தில் உள்ளது நறுமண மெழுகுவர்த்திகள் மற்றும் ஏர் ஃப்ரெஷ்னர்கள். இதில் ஃபார்மால்டிஹைடு, பென்சீன் போன்ற விஷத்தன்மை கொண்ட சேர்மங்கள் இருக்கின்றன. இவை நீண்ட நேரம் சுவாசிக்கப்படும் போது நுரையீரல் புற்றுநோயை உருவாக்கும் அபாயத்தை ஏற்படுத்துகின்றன. எனவே இயற்கை வாசனை பொருட்களை அல்லது தேன், மெழுகு, சோயா மெழுகுவர்த்திகளை மாற்றாக பயன்படுத்தலாம். மூன்றாவது முக்கியமான சுத்தம் செய்யும் பொருட்கள் வீட்டில் சுத்தம் செய்ய பயன்படும் குளோரின், அமோனியா, பெட்ரோலியம் சார்ந்த ரசாயனங்கள் உடலை பாதிக்கக்கூடியவை. இது தோல் மற்றும் மூச்சு வழியே உடலில் பிரவேசித்து புற்றுநோயை உருவாக்கும் வாய்ப்பை அதிகரிக்கின்றன. அதனால் இயற்கையான வினிகர், பேக்கிங் சோடா போன்ற உரிமையான பொருட்களை தேர்வு செய்வது நல்லது. நான்காவது நாம் சமையலில் பயன்படுத்தும் நான்ஸ்டிக் பாத்திரங்களில் உள்ள பிஎஃப்ஓஏ எனும் ரசாயனமும் ஆபத்தானதே. பழைய பாத்திரங்களில் இது அதிகமாக காணப்படும். அதிக வெப்பத்தில் இது காற்றில் கலந்து சிறுநீரக மற்றும் தைராய்டு புற்றுநோயை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. எனவே கீறல்களுடன் கூடிய பாத்திரங்களை உடனடியாக மாற்றி புதியவையாக இருந்தாலும் அதில் பிஎஃப்ஓஏ இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்வதே பாதுகாப்பானது. ஐந்தாவது, வீட்டில் பூச்சி விரட்ட பயன்படுத்தப்படும் சில பூச்சிக்கொல்லிகள், குறிப்பாக கிளைபோசெட் போன்ற ரசாயனங்கள் நீண்ட காலம் தொடர்பில் இருந்தால் புற்றுநோயை உருவாக்கும் அபாயம் உள்ளது. இதற்கு பதிலாக இயற்கை பூச்சி விரட்டிகள் மற்றும் கொசு வலைகள் போன்ற பாதுகாப்பான முறைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆறாவது, மரச்சாமான்கள் மற்றும் பசை வகைகள். பிளைவுட், வார்னிஷ், சில ஜவுளி பொருட்களில் கலக்கப்படும் ஃபார்மால்டிஹைடு உள்ளறையில் காற்றோடு கலந்து நம்மை பாதிக்கிறது. இது நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பை அதிகரிக்கிறது.
எனவே குறைந்த ரசாயன கலவையுடன் உள்ள பொருட்களை தேர்வு செய்து வீட்டில் நல்ல காற்றோட்டத்தை உறுதி செய்தாலே பாதுகாப்பாக இருக்கலாம். இந்த ஆறு பொருட்களும் நம்மை தினமும் சுற்றி இருக்கின்றன. அவற்றை சற்றும் உஷாராக கவனித்து சிறிய மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலம் நமது உடலை புற்றுநோயில் இருந்து பாதுகாக்க முடியும். மனித உயிர் என்பது அருமையானது. அதை காக்கவே இந்த எச்சரிக்கை.